வணக்கம், நான் உங்கள் இன்பராஜ், இயற்கை காதலன் இன்பராஜ் என்ற யூடியூப் சேனல் மூலம் தினம் ஒரு தாவர வகைகள் என்ற தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது வந்து நொணா. நொணா மரம். எங்கள் ஊரில் வந்து இதை நொணா மரம்னு சொல்லுவாங்க. நொணா, நோங்கி, மஞ்சனத்தி, மஞ்சோனா அப்படின்னு இதுக்கு நிறைய பேர்கள் இருக்குது. ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி இந்த பேர்கள் மாறும். இந்த நொணா மரத்தில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கு. அதை தான் ஒரு சிலதை இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த நொணா இலை, காய், தண்டு இதோட பட்டையை பயன்படுத்தி உடலில் வெளிப்பூச்சியாக பயன்படுத்துவதன் மூலம், உடம்புல வந்து வெளிப்பூச்சியாக பயன்படுத்துவதன் மூலம் உடம்பில் ஏற்படும் கொப்பிளம், கட்டி, புண் போன்றவைகளுக்கு மருந்தாக பயன்படுது. அலர்ஜி போன்ற தோல் சம்பந்தமான நோய்களுக்கு மருந்தாக பயன்படுவது பயன்படுகிறது. அதுக்கப்புறம் இந்த நுணா இலையில் ஜூஸ் போட்டு சாப்பிடுவதன் மூலம், அதாவது தண்ணீரை காய வச்சு கொதிக்க வச்சு அதை தினம் அருந்தி வருவதன் மூலம் உடலில் நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கும். உடம்பில் உள்புறமாக குடல் எல்லா சம சுகர், உடல் உள்புறமாக இருக்கும் நோய்களுக்கு அனைத்துக்குமே இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக உருவாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நொணா வந்து வெப்பத்தன்மை கொண்டது. அதான் அந்த இந்த சாப்பாடு சாப்பிட்டா குளிர்ச்சி, இந்த சாப்பாடு வந்து சூடு அப்படின்வாங்க பார்த்தியா. இந்த நொணா வந்து வெப்பத்தன்மையை கொண்டது, உடம்பில் சூட்டை ஏற்படுத்தும். எனவே இந்த நொணா வந்து இந்த நுணா பழத்தை சாப்பிடுவதன் மூலம், அதாவது பருவமடையாத பெண்கள் கூட பருவம் அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நுணா பழத்தை சாப்பிட்டு வருவதன் மூலம் பெண்கள் கரெக்டான வ வயதில் ஏஜ் அட்டன் பண்ணவில்லை என்றால் இந்த நொணா பழம் சாப்பிடுவதன் மூலம் அவர்கள் ஏஜ் அட்டன் பண்ணுவார்கள் என்று சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இந்த நொணாவோட தண்டு, இந்த நொணா தண்டு விவசாயத்துக்கு நிறைய பயன்பட்டு இருக்குது. நுகத்தடி, உழவுகளுக்கு நுகத்தடி செய்ய பயன்படுது. ஏன் இதில் நுகத்தடி செய்கிறாங்கன்னா, இது வந்து வைரம் பாஞ்சு இந்த மரம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் வெயிட்டு லைட் வெயிட்டாக இருக்கும். ஏன்னா இதை வந்து மாடுகளுக்கு, எருதுகளுக்கு ரொம்ப வெயிட் இல்லாமல் லைட் வெயிட்டை சுமந்து செல்ல பயன்படுவதாக சொல்லப்படுது. அதற்கப்புறம் நுணா மரத்தில் கட்டல் செய்து தூங்குவதன் மூலம் நிம்மதியான தூக்கம் உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. விவசாயம் சம்பந்தமான மண்வெட்டி, கழுக்கட்டு, கொடுவா, கோடாரி போன்றவைகளுக்கு இந்த தண்டு கைப்பிடியாக பயன்படுத்தப்பட்டது. இது லைட் வெயிட்டு ஸ்ட்ராங் அப்படின்றதால கைப்பிடியாக பயன்படுத்தப்பட்டது. இந்த நொணா தண்டு ரெண்டு கலரில் இருக்கும். நிறம் வந்து இந்த நொணா தண்டுக்கு ரெண்டு கலரில் இருக்கும். வெளிர் மஞ்சள், அடர் மஞ்சள், லைட்டாக மஞ்சள், லைட் மஞ்சள், அடர் மஞ்சள். கொஞ்சம் அடர்த்தியான மஞ்சளில் இந்த நொணா தண்டை வெட்டி பார்த்தா உள்ள கலர் வரும். இந்த நொணா மரம் பயன்படுத்தி நொணா எண்ணெய் தயாரிக்கப்படுது. இந்த நொணா எண்ணெய் கரையான் பூச்சியாக பயன்படுத்தப்படுகிறது. அதாவது இந்த நொணா எண்ணெயை மரங்களுக்கு பூசுவதன் மூலம் அந்த நொணா மர அந்த எண்ணெயின் கரையான்களுக்கு மரங்களுக்கு பூசுவதன் மூலம் கரையான் பூச்சியாக இது பயன்படுது. மரங்களை செல்லரிக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் துணிகளுக்கு சாயம் பூச சாயம் ஏற்ற வந்து இந்த நொணா எண்ணெய் பயன்படுத்தப்படுது. இந்த ரேஷன் வேஷ்டிகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வெளிர் மஞ்சளில் இருக்கும். அந்த மாதிரி கலர் ஏற்ற இந்த நொணா எண்ணெய் பயன்படுத்தப்படுவதாக சொல்லப்படுது. வெளிநாடுகளில் வந்து கப்பல் கட்ட பயன்படுத்தப்பட்ட மரங்களைப் போல் இந்த நொணா மரமும் லைட் வெயிட்டாக இருக்கிறதால, ஸ்ட்ராங்காக இருக்கிறதால தண்ணியில் சீக்கிரம் ஊறாது என்பதால் அந்த காலங்களில் இதை கப்பல் கட்டவும் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த மாதிரி இது நொணா மரத்தில் நிறைய நன்மைகள் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் யூடியூப்பில் சர்ச் பண்ணி நொணா நோனி மரம் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா நிறைய உங்களுக்கு கருத்துக்கள்லாம் கிடைக்கும். யூடியூப்பில் பார்த்து சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.